Face Mask நடக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா முழுமையாக எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல் இல்லை. மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக மீண்டும் ஒரு தோல்வி அடைஞ்சுன்னா 9 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு எடப்பாடி பழனிசாமியை அட்டாக் பண்ணி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஓபிஎஸ் ஒரு பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. சசிகலா ஓபிஎஸும் இவ்வளோ நாள் இணையாமல் இருந்தாங்க, பேசாமல் இருந்தாங்க, நேரில் சந்திக்காமல் இருந்தாங்க. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணைஞ்சு வந்து பயனாற்றுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரத்தில் ஒரு நாள் ஜெயிக்கிறாருன்னா ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு சசிகலாவும் ஓபிஎஸும் இணைஞ்சு செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து கட்சியை வந்து திருப்பி மீட்க முடியுன்றது தான் உங்கள் நம்பிக்கையாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா சசிகலா இணைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து டெல்லியில், அதாவது மத்தியில் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி வந்துச்சுன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா சசிகலா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க பட்சத்தில் எப்படி வந்து இந்த சொத்து குவிப்பில் வழக்கில் பார்த்தீங்கன்னா சிறைக்கு போனோம்னா வேறு ஏதாச்சும் ஒரு வழக்கில் பார்த்தீங்கன்னா உள்ள வைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து சேஃப் ஜோனில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து சசிகலா பார்க்குறாங்க. அதனால தான் டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் முன்னாடி எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். 2017இல் பாஜக கடுமையாக விமர்சித்தவர் இப்போ வந்து ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி வச்சிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் திஸ்.